Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிறிஸ்மஸ்க்கு ஸ்பெஷலாக மூணு கிலோவில் சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்காங்க. சும்மா மணக்க மணக்க ஆவி பறக்க பறக்க செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நம்ம இன்றைக்கி விறகடுப்பில் தாங்க பிரியாணி பண்ணிக்கிற போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. இதில் எண்ணூறு எம்எல் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டாச்சுங்க. ஒரு கிலோ பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கு. ஐம்பது கிராம் பச்சை மிளகாவும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாச்சுங்க. இதில் பத்து கிராம் கிராம்பு சேர்த்துருக்குறோம், பத்து கிராம் பட்டை சேர்த்துருக்குறோம், பத்து கிராம் அன்னாச்சி பூ சேர்த்துருக்கோங்க. ஒரு பன்னெண்டு ஏலக்காய், ஒரு ஆறு பிரியாணி இலையும் சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் நல்லா வெந்து கண்ணாடி பதத்துக்கு வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வேக விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெங்காயம் வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்குறோம். மல்லிப்பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு தான் மல்லிப்பொடி சேர்த்துருக்குறோம். இதோட ஒரு ஆறு ஸ்பூனுக்கு வத்தப்பொடியும் சேர்த்துக்கலாங்க. வத்தப்பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. வாசம் சூப்பராக இருக்குங்க பிரியாணி இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலையோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. பாருங்கள், எப்படி நல்லா ஒரு வாசமாக இருக்குங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு முந்நூறு கிராம் வந்து இஞ்சி எடுத்து அடித்து வச்சுருக்கோங்க. ஒரு இரநூறு கிராம் பூண்டு சேர்த்துருக்கோங்க. இப்போ அந்த இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு கிலோ தக்காளி சேர்த்துருக்கோங்க. நல்லா மசாலா சேர்த்தா பிறகு பச்சை வாசனை போன பிறகு தான் தக்காளி சேர்த்துருக்குறோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க இந்த தக்காளி வதங்கிறதுக்கு. இப்போ ஒரு கட்டு புதினா இலை, ஒரு கட்டு மல்லிச்செடியும் சேர்த்துருக்காங்க. எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தக்காளியுமே கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அரை லிட்ரு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், தயிர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இதில் ரெண்டரை கிலோ சிக்கன் எடுத்துருக்காங்க இன்றைக்கி பிரியாணிக்கு. இந்த சிக்கனை வந்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பாருங்கள், கறியை மட்டும் இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்ருக்கோங்க. இப்போ கறி சேர்த்தோம்னா நல்லா மசாலா இதில் உள்ள மசாலாலாம் நல்லா பிடிச்சி கறி நல்லா வெந்து வரும். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சுங்க.
பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வெந்து வந்திருக்குன்னு. இதுலேயேவும் நாங்கள் சிக்கன் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு, அதையுமே சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எப்பயுமே பாசுமதி அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை தான் தண்ணி எடுப்போம். பாருங்கள், எங்ககிட்ட வந்து தண்ணி இதில் கொஞ்சம் இருக்கிறதுனால தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ உப்புமே செக் பண்ணிக்கிட்டோம். நம்ம தக்காளி வேக வைக்கும் போதையும் உப்பு போட்டோம். கறி வேக வைக்கிறதுக்கு தனியாக உப்பு சேர்த்துருக்குறோம். நல்லா எல்லா அதனால் இப்போ உப்பு பார்த்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம். இது ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி பாசுமதி ரைஸ் வந்து மூணு கிலோ எடுத்துருக்கோங்க. இந்த மூணு கிலோ பாசுமதி ரைஸுக்கு ரெண்டரை கிலோ சிக்கன் வேக வச்சு நம்ம சேர்த்துக்கிட்டாங்க. இந்த பாசுமதி ரைஸையை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கோங்க. இப்போ அரிசியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ உப்பு கரெக்டான அளவு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த நேரத்தில் புளிப்பு செக் பண்ணிக்கிட்டேங்க. புளிப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, அதனால் ஒன்றரை லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துருக்காங்க. இப்போ இந்த லெமன் விட்டா பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடியில் பிடிச்சிடக்கூடாது, அதனால் அப்பைக்கப்போ கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக மல்லிச்செடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா இலையும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கலந்து விட்டுறக்கூடாதுங்க. ரொம்ப நேரம் கலந்து விட்டோம்னா பாசுமதி ரைஸ் உடஞ்சிரும் நம்மளுக்கு. லைட்டாக கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது தண்ணியெல்லாம் நம்மளுக்கு வற்றவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தம் போட்டுக்கலாங்க. எங்களுக்கு வந்து பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பசிக்குதுன்ட்டாங்க. அதனால் கொஞ்சம் அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சு தான் தம் போட்டுக்கிற போகிறோம். சிக்கன் வேறு பொரிக்கணுன்னுக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் இறக்கி வச்சு தான் தம் போட்டுக்கிற போகிறோம். பாருங்கள், நம்ம இப்போ தம் போட்டுக்கிற போகிறோங்க. இப்போ ஒரு வாழை இலையை மேலே வச்சுக்கலாங்க. மேலே வச்சு நல்லா மூடிக்கிடலாம். மூடிட்டு தம் போட்டுக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக கங்கள்ளி கீழே போட்டுக்கிட்டாச்சுங்க. இப்போ இந்த கங்குக்கு மேலே தான் இந்த பாத்திரத்தை நம்ம வைக்க போகிறோம், பிரியாணி பாத்திரத்தை. பாருங்கள், வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் மேலேயும் கொஞ்சமாக கங்கு போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் பிரியாணியை பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சூப்பராக திறந்த உடனே பிரியாணி வாசம் சும்மா ஜம்முன்னு வாசம் வருதுங்க. வாசத்தை பார்த்தோடனே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், பிரியாணி நம்மளுக்கு நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்குங்க. செம்மையாக உதிரி உதிரியாகவும் வந்திருக்கு பாருங்கள். அடியில் எங்கேயுமே ஒட்டலைங்க. நாங்கள் அடியிலேருந்து தான் தூக்கி விட்றோம். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. செம்மையாக வந்திருக்கு. வாசமும் சும்மா ஜம்முன்னு வருதுங்க பிரியாணி வாசம். பிரியாணி வாசத்தை பார்த்தோடனே பசங்கள்லாம் வந்துட்டாங்க, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சா பிரியாணி அப்படின்ட்டு. பாருங்கள், மணி ரெண்டரை ஆயிடுச்சு. அதனால் பசங்களுக்கு ரொம்ப பசிச்சிருச்சு. இப்போ அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துடலாங்க.
பாருங்கள், பசங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. நான் இப்போ தான் சாப்பிட உட்காந்துருக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்னென்ன மெனுன்னு பார்த்துடலாம். சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கோம். அதுக்கு சைடிஷாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கோங்க. ஆட்டுக்கறி சுக்கா பண்ணியிருக்கிறோம். அப்புறம் சிக்கன் கிரேவியும் பண்ணியிருக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்கோம், முட்டை கிரேவி பண்ணியிருக்கிறோம். அப்புறம் தயிர் பச்சடி இருக்குது. அப்புறம் வெள்ளை சாதம் இருக்குது. அப்புறம் ரசம் இருக்குதுங்க. இதுதான் கிறிஸ்மஸ்க்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக பண்ண ரெசிபிங்க. நான் சாப்பிட போகிறேங்க. நான் சாப்பிட்றேங்க. நீங்கள் பார்த்துட்டு என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.